மூத்த மந்திரினா சும்மாவா பின்ன, அதுவும் முதன்மை செயலாளர் வேற. செந்தில் பாலாஜியவே தூக்கி சாப்பிட்டாருல்ல திருச்சி KN Nehru. Senthil Balaji என்னங்க, கண்டக்டருக்கும் டிரைவருக்கும் 2.5 லட்சம் 3.5 லட்சம் வாங்கி அமலாக்கத்துறையில சிக்கி கம்பி எண்ணிக்கிட்டு வந்தது. இவரை பாருங்க, என்னதான் இருந்தாலும் சீனியர் சீனியர் தான் போங்க. 1989 அமைச்சர் இல்லையா, அந்த அனுபவம் இருக்கும் இல்ல. நகராட்சி நிர்வாகத்துல பெரிய அளவிலான பணி நியமனத்துக்கு கல்லா கட்டி இருக்கிறாங்களா. கண்டக்டர் டிரைவருக்கு வாங்குற மாதிரி 2.5 லட்சம் 3.5 லட்சம் இல்ல, நகராட்சி பொறியாளர்களுக்கு 25ல இருந்து 35 லட்சம், குடிநீர் வழங்கல் துறையில 25ல இருந்து 35 லட்சம், ஆக மொத்தம் 2500 பணி நியமனங்கள் வரைக்கும் ஏறத்தாழ சுமார் 888 கோடிக்கு பணம் புடுங்கப்பட்டிருக்குன்னு அமலாக்கத்துறையே தமிழ்நாடு காவல்துறைக்கு வழக்கு பதிவு செய்ய சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறான். இதையெல்லாம் தெரியாம நம்ம வீட்டு புள்ளிய என்ன பண்ணுது, டிஎன்பிஎஸ்சிக்கு விழுந்து விழுந்து படிச்சா கவர்மெண்ட் வேலைக்கு போயிடலான்னு நினைக்குது. 35 லட்சம் பணம் கொடுத்தா தான் இந்த திராவிட மாடல் ஆட்சியில கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியும்னு நம்ம பிள்ளைக்கு தெரியல. இதனால தான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 2023 இதே நியமனங்களுக்கு 2023 ஏங்க இதையெல்லாம் டிஎன்பிஎஸ்சி மூலியமாக பணி நியமனம் கொடுத்தா ஆகாதா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி இதையும் டிஎன்பிஎஸ்சி மூலமாக பணி நிரப்பம் செய்ய வேண்டும்னு கேட்டார். அப்படி இப்ப டிஎன்பிஎஸ்சி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னது போல டிஎன்பிஎஸ்சி மூலமா இவர்களெல்லாம் வேலைக்கு எடுத்தா இவங்க எப்படி 888 கோடி 30 லட்சம் ரூபா கல்லா கட்டுறது? சரி, விரிவா பார்ப்போம். இன்னைக்கு ஒரு செய்தி பெரிய அளவுல விவாதிக்கப்படணும், ஆனால் விவாதிக்கப்பட மாட்டாது. ஏனாலும் திக்குறது திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜியை போலவே அமைச்சர் KN நேருவும் விரைவில் கம்பி எண்ணுவார் என்கின்ற தகவல் தான் அந்த செய்தி. இது சம்பந்தமாக பிரபலமான ஆங்கில நாளிதழிலும் செய்தி வந்திருக்கு. அமலாக்கத்துறை கடந்த ஏப்ரல் மாசத்துல KN Nehru வீட்டுல எல்லாம் சோதனை பண்ணாங்க. அந்த சோதனையில பல ஆவணங்கள் சிக்கியிருக்கு. அந்த ஆவணங்கள் என்னன்னா, நகராட்சி நிர்வாக பொறியாளர் இருக்கு இல்லையா, அந்த பணிகளுக்காக 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரைக்கும் பணம் வாங்கப்பட்டிருக்கு அந்த பணி நியமனங்களுக்கு. இது பெரிய அளவிலான முறைகேடு நடந்திருக்குது. அதனால இதை தமிழ்நாடு காவல்துறை சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யணும்னு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியிருக்கு. எப்படி ஆதாரம் சிக்கிடுச்சுன்னு அப்ப குற்றவாளின்னு இவர்கள் உறுதியாயிட்டாங்க. திராவிட மாடல் மந்திரி குற்றவாளின்னு உறுதி பண்ணிட்டாங்க. அதுவும் சாதாரண மந்திரியா? இவர்களெல்லாம் மந்திரிக்கான தகுதி என்ன? அவர் சொன்னாரே, இவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நீ என்ன 25 லட்சம் 35 லட்சம் வாங்கிட்டு போய் வேலை போடுறது, நீ ரெட்டின்னு சொல்லிட்டு வா நான் வேலை போடுறேன்னு மேடையிலே சொன்னவங்க தானே. மேடையிலங்க ரெட்டி சாதி சங்க கூட்டத்துல நீ ரெட்டின்னு சொல்லிட்டு வா நான் உனக்கு வேலை போட்டு வரேன். நம்மளுக்கு தெரிஞ்ச எஸ்ஐ இது உட்காந்து பாரு, அவர் டிஎஸ்பி ஆகி கொடுத்தது யாரு? நான் தான். ஏன்னா நம்ம சாதிக்காரம் இல்ல, எதுல சாதியே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக மந்திரி. இன்னொரு மந்திரி பக்கவாட்டுல உட்கார்ந்தாரு KKSSR, அவர்லாம் அப்படி பேசினாரு. அதை அவர் சிக்கிறப்ப நம்ம பேசிப்போம். ஆனா KN Nehru விஷயத்துக்கு சொல்றேன். அப்ப உங்களுக்கு டிஎஸ்பி ஆகிறதுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கும் ரெட்டியா இருக்கணும் அப்படின்னு KN Nehru அந்த மேடையில சொன்னார். என்னப்பா ஒரு மந்திரியே இப்படி பேசுறாரே அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அந்த மந்திரி இல்ல பாப்பா அதெல்லாம் ரொம்ப தப்பு, அது என்ன ரெட்டின்னு வந்தாதான் நம்ம சாதி கொடுப்போம், இது வேலை கொடுப்போமா, இதெல்லாம் சாதியே இல்லைன்னு சொல்ற கட்சி திமுக, நாங்க அப்படி செய்வோமா, நீ 35 லட்ச ரூபா பணத்தை எடுத்துருவா வேலை போட்டு தரோன்னு இருக்கு. இப்ப எப்படி நாங்க சாதி இல்லைன்னு சொன்னோம்ல, அதுல சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதானே. பணம் 35 லட்ச ரூபா கேட்டு இருக்கிறோம், ஆனா சாதி இல்லைன்னு சொல்லிட்டோம்ல. இது இப்படி கூட திமுக ஓபிகள் முட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்காக சொல்றேன், தேர்தல் நெருங்குற நேரத்துல இந்த ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு இல்லையா, இது பெரிய அளவுல திமுகவுக்கு அடியா விடும். சிந்திச்சு பாருங்க. இப்போ வரக்கூடிய வாக்காளர்கள் சுமார் 50 விழுக்காட்டுக்கான வாக்காளர்கள் 35 வயதிற்கு குறைவானவர்கள். நீங்க எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். நாளைக்கு நம்ம தலைமுறை மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையும் இந்த திமுக ஆட்சியில இருந்துச்சுன்னா பணம் கொடுத்தாதான்டா உனக்கு வேலை, அந்த நிலைமை தான் வந்து நிற்கும். அப்ப பணக்காரன் தான் அரசு வேலைகள்லாம் அமர முடியும். அப்ப ஏழை என்ன பண்றது? தலையில துண்டை போட்டு போறதா, கனவுகள் கனவோடையே கண்டுட்டு போறதா? நைட் ஆனா நீ பாயில படுத்துட்டு போர்வையை போட்டுட்டு கனவு கண்டுக்கடா, நீ கலெக்டர் ஆயிட்டேன்னு கனவு கண்டுக்க, நீ நகராட்சி பொறியாளர் ஆயிட்டேன்னு கனவு கண்டுக்க, நீ குடிநீர் வடிகால் வாரியத்துல இப்ப வேலைக்கு சென்றன்னு கனவு கண்டுக்க அப்படின்னு கனவோடையே வாழ்ந்துட்டு முடிஞ்சிடுறதா? அப்ப இந்த ஏழை வாழ்கள், அடித்தட்டு மக்கள், பட்டியல் சமுதாயத்து மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் இந்த பதவியில் அமரவே கூடாது. 35 லட்சம் அவங்களுக்கெல்லாம் 35 லட்சம் இருந்தா ஒரு ஆயிலே முடிச்சிருவாங்க. அப்ப அந்த 35 லட்சம் கொடுத்து வேலைக்கு சேர்றவன் என்னவா இருப்பான்? பெரிய செல்வந்தரா தான் இருப்பான். அவங்க அப்பா அதிகாரியா இருப்பான். இது வந்து எப்படி திமுக எதை எதிர்த்து போராடுதுன்னு சொல்லுது? இந்த குலத்தொழில், குலக்கல்வி இதை எதிர்த்து போராடுறோம்னு சொல்லுது. அப்ப 35 லட்சம் தர்றவன் யாரா இருப்பான்? ஏற்கனவே அதிகாரியா இருக்கிறவனுடைய புள்ளத்தான் 35 லட்சம் தர்ற அளவுக்கு வசதி வாய்ப்போட இருப்பான். அப்ப இது என்னங்க, குலத்து குளம் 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 குளமா வருதேங்க, அதெல்லாம் என்னங்க? அது என்னங்க, திமுக தான் குளம் குளமா வரும். அப்பா முதலமைச்சர், பையன் துணை முதலமைச்சர், அடுத்து இன்னொருத்தர் தயாராவாரு அப்படின்னு. அதே மாதிரி அமைச்சர், எம்எல்ஏ, சேர்மன் வரைக்கும் வருதுன்னு வச்சுக்க, கீழ்மட்டம் வரைக்கும். இதுல என்னங்க இப்ப இதுலயும் இறக்கி விட்டுட்டீங்கன்னா அப்ப மத்தவெல்லாம் என்னதான் பண்றது? மத்தவங்களாம் வேற மாநிலத்துல போயிட்டு ஏதாவது பொழப்பு நடத்திக்கலாமா, பொழைச்சிக்கலாமா? இது என்னங்க, ஏற்கனவே செந்தில் பாலாஜி மேல உங்களுடைய அமைச்சர், நீங்க சொல்லலாம் அதிமுக ஆட்சியில, சரி அதிமுக ஆட்சியில தான் அவர் ஊழல் பண்ணிட்டாரு, நிரூபணம் ஆயிடுச்சுல, நீங்க எதுக்கு தூக்கி சுமந்துகிட்டு இருக்கிறீங்க? இப்ப திமுக அமைச்சர் செந்தில், ஒரு பக்கம் செந்தில் பாலாஜியும் ஒரு பக்கம் KN Nehru அவர்களும் இந்த திமுகவுடைய உண்மை முகத்தை வெளிக்காட்டி இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 888 கோடி, 8 8 மனுஷன் வாழ்க்கைய பிரிச்சுக்கோன்னு யாரு பாடினார்? ரஜினி பாடினார் பாஷால. அதே மாதிரி இவர் 8 8 3 8 சேர்த்து வச்சிருக்காரு. 35 லட்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு வேலைக்கு 35 லட்சம்.
அந்த 2500 பணியிடங்களையும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மூலயமா நிரப்பியிருந்தா குறைஞ்சபட்சம் ஒரு 500 பட்டியல் சமுதாயத்து மக்கள் அதுல உள்ளார போயிருந்திருப்பான். அதுல 300 பேர் ஏழைபாழியா இருந்திருப்பான். குறைந்தபட்சம் ஒரு 300 மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஒரு 300 பிற்படுத்தப்பட்ட மக்கள் உள்ளார போயிருப்பான். அதுல ஒரு 500 பேர் குறைஞ்சபட்சம் ஏழைபாழியா இருந்திருப்பான், தகுதியானவன் போயிருப்பான். இப்ப இவங்க எல்லாரும் காசு கொடுத்துட்டு போனவங்க இவங்க எல்லாம் கட்டடம் எப்படி இருக்கும்? பயமா இருக்கே. நகராட்சி நிர்வாகத்துல கட்டடம் கட்டுறோம் எப்படிங்க இருக்கும்? அதனாலதான் இப்ப எல்லாம் இந்த பாதாளம் பாதாளமா போயிட்டு இருக்குதா? இங்க தமிழ்நாட்டு அரசாங்கம் அதுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்போ வரைக்கும் ஒரு நல்ல அதிகாரிகளா இருக்கிறாங்க. ஆனால் இந்த அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் கெடுத்துருவாங்க, அவங்களையும் பழக்கப்படுத்தி விட்டுருவாங்க. காவல்துறை நேர்மையாக நடக்கணும்னு முயற்சி பண்ணா கூட இவங்க நெருக்கடியை கொடுத்து நீ நேர்மையா இருக்கிற, அதெல்லாம் சும்மா ஸ்காட்லாந்து போலீஸ் மாதிரின்றதெல்லாம் அப்ப சொல்லிப்போம். நாங்க திமுக ஆட்சி இல்லாத நடக்காது, திமுக ஆட்சி இல்லாத நடக்காதுன்னு போலீஸுக்கு கூட இங்க சுதந்திரம் கிடையாது. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் இந்த திமுக ஆட்சியினுடைய சாதனை. இதை எவ்வளவு முக்கியமான விஷயம், இது எந்த அளவுக்கு எழுப்பியிருக்கணும். ஆனால் இதை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் தான் தீவிரமா எழுப்பியிருக்கிறாங்க. இதை குறித்து எத்தனை பேர் இன்னைக்கு விவாதம் பண்ணுவாங்க தெரியலையே, பண்ண மாட்டாங்க. எல்லாம் தான் அவங்க கூட கையில இருக்கிறாங்களே. எந்த ஒரு டிவி சேனல்லையும் இதை பெரிய அளவுல விவாதப்படுத்த மாட்டாங்க, எந்த செய்தி சேனலையும் இதை பெரிய அளவுல செய்தி பரப்ப மாட்டாங்க. ஏன் பல கட்சிகள் இதை குறித்து வாயே திறக்காது. கம்யூனிஸ்ட் கட்சி எதுக்கு தோன்றிக்கப்பட்ட கட்சி, அந்த கட்சி கேள்வி கேட்கணும்ல. காங்கிரஸ் கட்சி கேள்வி கேட்கணும்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேள்வி கேட்கணும்ல. அது என்னங்க திமுக எந்த தப்பு செஞ்சாலும் கேள்வியே கேட்கறது இல்லைன்னா அப்புறம் என்னதான்? நீங்க எதுக்குதாங்க தனித்தனியா இயக்கம் வச்சிருக்கிறீங்க? தனித்தனியா எதுக்குதான் இயக்கம் வச்சிருக்கிறீங்க? உழைக்கும் மக்களுக்கான இயக்கம் நடத்தணும்னு சொல்லிக்கிட்டா நீங்க இதையெல்லாம் யாரு? இப்ப யாருடைய உரிமை பறிக்கப்பட்டுச்சு, யாருடைய உரிமை சுரண்டப்பட்டுச்சு இதுல? இப்ப 35 லட்சம் கொடுத்து வேலைக்கு சேர்ற வந்து உழைக்கும் மக்களா, அடித்தட்டு மக்களா, பட்டியல் சமுதாயத்து மக்களா? அப்ப எத்தனை பேருடைய உரிமை இதுல பறிக்கப்பட்டிருக்கு? இது சம்பந்தமா ஏன் கூட்டணி கட்சிகள் கூட மௌனமா இருக்குது? ஏன் கூட்டணி கட்சிகள் மௌனமா இருக்குது? மிக விரைவில் இதுக்கெல்லாம் முடிவுரை எழுதப்படும். தமிழக மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. இனிமேட்டும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நம்மளை போல முட்டாள் யாருமே கிடையாது.